வணக்கம் ஸ்வஸ்திகா நாச்சியார் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தோடு, பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள சுற்றுலா தலத்தில் மிகவும் அற்புதமான அழகிய கட்டிட அமைப்போடு கூடிய இந்த கோட்டை ரஞ்சன்குடி கோட்டையாகும். பெரம்பலூரிலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுதான் இந்த ரஞ்சன்குடி கோட்டை. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது இந்த கோட்டையின் நுழைவாயில். ஒரே கல்லில் ஆன நிலையாக இக்கோட்டையின் முகப்பில் அந்த நுழைவாயில் அமைந்திருக்கிறது. நுழைவாயிலுக்கு அடுத்தபடியாக அந்த மதில் சுவரை ஒட்டி ஒரு கிணறும் இருந்தது. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம் புல், அதே போல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வேப்ப மரம், அதே போல் செடிகள் எல்லாமே வைத்து பார்வையாளர்கள் அமர்ந்து இந்த கோட்டையை ரசிக்கும் அளவிற்கு தற்போது தொல்பொருள் கழகத்தினால் பராமரிக்கப்பட்டு வருகின்ற கோட்டை. இந்த கோட்டை அந்த நடைபாதை வழியாக செல்லும்போது கீழே கருங்கற்களை கொண்டு, அதாவது முண்டுக்கல் என்று சொல்லுவோம்ல, அந்த கற்களை கொண்டு இந்த பாதையானது அமைத்திருக்கிறார்கள். தேசிய கொடி ஏற்றுவதற்காக இந்த கம்பமானது அந்த கோட்டையின் முகப்பில் இருக்கிறது. சரி, நாமும் இந்த கோட்டையை நம் உறவுகளுக்கு காட்டுவோம். இது போன்ற கோட்டையானது பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிறது. எத்தனை பேருக்கு இந்த கோட்டை தெரியும் என்பது தெரியவில்லை. இருந்தாலும் நம் சமூக வலைதளத்தின் மூலம் அனைத்து உறவுகளுக்கும் இக்கோட்டையை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு வீடியோவாக பதிவிட்டு இருக்கின்றோம். ரொம்பவும் செங்குத்தாக இப்படியானது அமைந்திருக்கிறது. இந்த படி வழியாக நாமும் ஏறி சென்று கொண்டிருந்தோம். இங்கே ஒரு சன்னதி இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் அந்த நுழைவாயிலில் விநாயகர் சிலையும், அந்த நுழைவாயின் மேல் ஒரு கல்லில் விநாயகரை சிற்பமாக வரைந்திருக்கிறார்கள். இது ஒரு மண்டபம் போல காட்சியளிக்கிறது. இந்த அறையானது ஒரு சுரங்கப்பாதை என்று சொல்லப்படுகிறது. இது இன்னொரு அறையை கொண்டு சேர்க்கும் இடமாகவும் அமைந்திருக்கிறது. நாங்கள் சென்றபோது அது பூட்டி இருந்தது. இதுதான் பாறையின், அதாவது கோட்டையின் வெளிப்புற சுவர். அப்படியே ஏறி நாமும் கோட்டை மேல் சென்றோம். பாதி இடங்கள் சிதலடைந்தும் சேதமடைந்தும் இருந்தது. ஆமாம், 1000 வருடங்களுக்கு முன்னதாக கட்டப்பட்ட கோட்டை.
ஆங்கே அந்த பழமை மாறாமல் அந்த சுவர்களும் இருந்தது. ஒரு சில பகுதிகளில் சிதலடைந்தும் இருந்தது. இது கோட்டையின் மேல் உள்ள ஒரு மசூதி. அதே போல கோட்டையின் கீழ்புறத்திலும் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. இக்கோட்டை நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டது 17ஆம் நூற்றாண்டில். நாமும் சரி என்று அந்த கோட்டையின் மேல் ஏறி நின்று கோட்டையை சுற்றியும் நம் உறவுகளுக்கு இதை காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த வீடியோவையும் பதிவு செய்தோம். கோட்டையை சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு மன அமைதியாகவும் நம்மை ரசிக்கும் வண்ணத்திலும் இயற்கை எழிலோடு அமைந்திருக்கிறது இந்த ரஞ்சன்குடி கோட்டை. ரஞ்சன்குடி கோட்டையின் மேற்புறத்தில் பல சுவாரஸ்யமான கட்டமைப்பு கொண்ட இடங்களும் இருந்திருக்கிறது. ஆண்களுக்கு தனி சிறைச்சாலையும் அதேபோல பெண்களுக்கு தனி சிறைச்சாலையும் இருந்திருக்கிறது. அதேபோல குற்றம் சாற்றப்பட்டு அவருக்கு தண்டனை வழங்கியும் அதுவும் மிகவும் மோசமான முதலைக்கு இரையாக்கும் ஒரு தண்டனை எல்லாம் இந்த ரஞ்சன்குடி கோட்டையில் நிகழ்ந்திருக்கிறது. இந்த ரஞ்சன்குடி கோட்டை 3 மதில் சுவர்களை தாண்டி இந்த கோட்டையானது அமைத்துள்ளார்கள். இந்த 3 மதில் சுவர்களிலும் துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் இந்த கோட்டையை எதிர்த்து யாராவது படையெடுத்து வந்தால் அவர்களை தாக்குவதற்காக பிரத்யேகமாக இந்த கோட்டையில் துப்பாக்கியால் தாக்குவதற்கு ஒவ்வொரு துழாய்களும் அமைத்துள்ளார்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம் கோட்டையில் இருக்கின்றவர்களுக்கு நீச்சல் குளமாக அமைந்திருக்கிறது. அதாவது அரசர்கள், ராணி அவர்களுக்கு இக்கோட்டையில் இது நீச்சல் குளமாக அமைந்திருக்கிறது. இது கோட்டையின் மேற்புறத்தில் இருக்கிறது. இந்த கோட்டை பார்க்கவே அவ்வளோ ஒரு பிரமிப்புடன் கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இக்கோட்டையானது அமைந்திருக்கிறது. இந்த கோட்டையை சுற்றி பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்புடன் கூடிய ஒரு கோட்டை இருந்தது நமக்கு எத்தனை பேருக்கு தெரியும் என்பது தெரியவில்லை. நான் அந்த பகுதி வழியாக செல்லும்போது பார்த்த உடனே சரி, நமது முகநூல் உறவுகளுக்கு இதை நாம் ஒரு வீடியோவாக வெளியிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த வீடியோவாக பதிவு செய்து இருக்கின்றோம். இந்த கோட்டையில் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இடம்தான் கோட்டையில் இருக்கின்ற காவலாளிகள், அந்த துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் எதிர்த்தரப்பு படையெடுத்து வரும்போது அவர்களை தாக்குவதற்காக ஒவ்வொரு இந்த கோட்டையின் சுவர்களில் துப்பாக்கியின் வடிவிலான துப்பாக்கி எப்படி இருக்குமோ அதுபோன்று அதனுடைய ஒவ்வொரு அறைகளையும் வடிவமைத்துள்ளார்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.